ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு பதிவு பார்க்கலாம். அதாவது மூணாவது கல்வி திட்டத்தை பற்றி இப்போ என்ன அது எப்படின்னு பார்க்கலாம். அண்ணன் சீமான் என்ன இப்போ வந்து நேற்று வந்து ஒரு பேட்டி கொடுத்துருந்தாரு பத்திரிகை நிருபர்கள்ட்ட. ஒரு மாதத்துக்கு அப்புறம் உருப்படியாக நேற்று தான் ஒரு பேட்டி கொடுத்துருந்தாரு. என்னன்னாக்க, இப்போ எம்எல்ஏ அப்புறம் எம்பி இவங்கெல்லாம் வர்றாங்கல்ல, வந்ததுக்கப்புறம் இவங்களுக்கு ஒரு நீட் எக்ஸாம் மாதிரி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அது கரெக்டு, அது மாதிரி வைக்கலாம். அதே மாதிரி நானும் என்ன சொல்கிறேன்னா, நீட் எக்ஸாமுக்கு பதிலாக அதெல்லாம் அதே மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ கல்வித்துறை அமைச்சர் வந்து இது மாதிரி மூணாவது கொள்கை கல்வி வந்து ஒன்று கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த பிஜேபிக்காரங்களுக்கு இது இப்போ ஒரு கல்வி திட்டத்தை கொண்டு வர்றாங்கன்னா, இப்போ மூணாவது, அஞ்சாவது, எட்டாவது கொண்டு வராங்க. இவங்க என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு இவங்களுக்கு அந்த எக்ஸாம் வைக்கணும். மூணாவது ஒரு எக்ஸாம் எல்லா பிஜேபிக்காரங்க எல்லாமே, மற்ற தமிழிசை, அண்ணாமலை, ஹெச் ராஜா, பாண்டே, இவங்க எல்லாம் இருக்கிறாங்க பாருங்க, வானதி சீனிவாசன், அதே மாதிரி பிஜேபிக்காரங்க யார் யாரோ எம்எல்ஏ, மந்திரி, அப்புறம் பிரதமர், எல்லாத்துக்குமே இந்த கல்வி திட்டத்தை கொண்டு வராங்கன்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு எக்ஸாம் வைக்கணும். வச்சுட்டு ஃபஸ்ட்டு அவங்க அதில் பாஸ் ஆகணும், சரிங்களா? அதில் பாஸ் ஆகுனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் என்ன கல்வி திட்டத்தை கொண்டு வரையோ அதை பற்றி ஆலோசனை பண்ணலாம். இவங்க பாட்டுக்கு ஏதாவது ஒரு கல்வி திட்டம்னு சொல்லி கொண்டு வந்துடுறது. இங்கே யார் வந்து சின்ன பசங்க எப்படி மேனேஜ் பண்ண முடியும்? இப்போ மூணாவதுனாக்கா அதுலேயே இப்போ குறிப்பிட்ட இப்போ கொஞ்சம் பேர் என்ன பண்ணுவாங்க, படிப்பு அவ்வளோங்க கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நல்லா படிக்கிறவங்க படிப்பாங்க, சுமாராக படிக்கிறவன் என்ன பண்ணுவான், இப்போ மூணாவது படிக்கும்போது மூணாவதுல ஃபெயில் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ சில பேர் மற்ற பேரெல்லாம் நாலாவதுக்கு போவான். அப்போ இந்த குழந்தையோட மனசு எப்படி பாதிக்கும், அதை யோசிக்கிறது இல்லை. இப்போ வெளிநாட்டுலலாம் இதே மாதிரி எக்ஸாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. யூரோப்பு கண்ட்ரியில், கல்ஃப் கண்ட்ரிலலாம் எப்படியா வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் யோசிக்க வேணாமா? மூணாவதுல இப்போ அதுலேயும் ஃபெயில் ஆகிட்டு அதுக்கப்புறம் சுமாராக படிக்கிறவன் தத்தி தத்தி மாதிரி நாலாவது போவான், அஞ்சாவது போவான். இப்போ அஞ்சாவது போயிட்டு திரும்ப ஒரு ஃபெயில் ஆகணும். இப்படியே ஃபெயில் ஆகிட்டு ஃபெயில் ஆகிட்டே போகிறதா அவனோட மனசு எப்படி பாதிக்கும்? திரும்ப என்னடா இது இப்படி இப்படி எதுக்கு பண்ணுறாங்க? இது மாதிரி பண்ணிட்டு இவங்க வந்து படிக்காம பாமர மக்களாகவே இருக்கணும். இடையில இவன் வெறுத்து போயிட்டு வேற ஏதாவது அந்த குலத்தொழில் ஏற்கனவே ராஜாஜி கொண்டு வந்தா இருப்பார், அது மாதிரி குலத்தொழிலாக செஞ்சுக்கிட்டு இவன் படிக்காம அப்படியே போகணும் அப்படிங்கிற ஒரு கெட்ட எண்ணத்துல தான் இவங்க இது மாதிரி பண்றாங்க. ஒரு 3% இருந்துக்கிட்டு என்னென்ன வேலை பண்றாங்க பாருங்க. இது மாதிரியா பண்றது? அதுதான் சொல்றேன், இது வந்து தவறான கொள்கை. இந்த இது மாதிரி கல்வி திட்டத்தை கொண்டு வர எங்களுக்கு தேவையே கிடையாது. எதுக்கு எங்களுக்கு தேவை? இருமொழி கொள்கையே எங்களுக்கு போதும். மூணாவது மறைமுகமா இந்த ஹிந்தியை கொண்டு வர்றது, அதுக்கப்புறம் சமஸ்கிருதத்தை கொண்டு வர்றது, இது மாதிரி அவங்களுடைய மொழியை வந்து கொண்டாந்து நம்மளோட படிக்க சொல்லி நம்மளை வற்புறுத்தி படிக்காம முண்டமாக ஆக்குறதுக்காண்டி தான் இப்போ இது மாதிரி கல்வி திட்டத்தை கொண்டு வராங்க. இது எங்களுக்கு தேவையே கிடையாது. இப்போ வந்து இப்போ இருமொழி கொள்கையிலே வந்து இங்கிலீஷு தமிழ் ரெண்டும் படிச்சுட்டு இப்போ வெளிநாட்டுல எல்லாம் போய் வேலை செய்யலையா? சயின்டிஸ்டாக இருக்கு இல்லையா? அப்துல் கலாம் போனார், அவருக்கு ஹிந்தி தெரிஞ்சுக்கிட்டா போனார். அதே மாதிரி இப்போ எவ்வளோ சயின்டிஸ்ட்டு முக்கால்வாசி பேர் நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, மேலே சந்திரனுக்கு இப்போ விட்டுருக்காங்க, அதுக்கப்புறம் ராக்கெட்டு, அதுக்கப்புறம் கீழே சமுத்திராயன் திட்டத்தில் கீழே அவங்க முக்கால்வாசி பேர் தமிழ்நாடு தான். அதுக்கப்புறம் மங்கள்யான் திட்டம்னு சொல்லிட்டு இப்போ சூரியனை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு அதுக்கும் தமிழ். இது மாதிரி முக்கால்வாசி பேர் நம்ம தமிழாளுங்க தான் சயின்டிஸ்டாக இருக்காங்க. அவங்க எவனுமே இல்லை, ஏன் கம்மியாக இருக்கிறானுங்க. இது மாதிரி இவன் என்னடா ஒன்றும் இல்லாமல் வெறும் இங்கிலீஷை படிச்சுக்கிட்டே இப்படி போய்கிட்டு இருக்காங்க ஃபாரினுக்கு. அவன் ஃபாரினுக்கு இது மாதிரி வெளிநாட்டில் எங்கே போனாலும் தமிழ் ஆளுங்க இருக்கிறானுங்க. இங்கே என்னடானா சயின்டிஸ்டாக இருக்காங்க. இது மாதிரி எங்கே பார்த்தாலும் தமிழ் ஆளுங்க நல்லா படிச்சுக்கிட்டு முன்னேறி போய்கிட்டே இருக்கே, தமிழ்நாடு முன்னேறி போய்கிட்டு இருக்கே அப்படின்னு ஒரு வேதனையில் கடுப்புல அவனுங்க இது மாதிரி மூணாவது கல்வி திட்டம்னு கொண்டாந்து நம்மளை வந்து படிக்காமல் அமுக்க பார்க்குறாங்க. இது நமக்கு தேவை கிடையாது. எங்களுக்கு எதுக்கு தேவை இது? ஹிந்தி படிக்கிறதுனா இப்போ என்னெல்லாம் நான்லாம் இப்போ அந்த ஹிந்தி படிச்சுக்கிட்டு அந்த வெளிநாட்டுக்கு வந்தேன், துபாய்க்கெல்லாம் எல்லா பையனும் வர்றாங்களே, தமிழ் ஆளுங்க அவனுங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்ட வர்றாங்க. இங்கே வந்து தான் கற்றுக்கிறது. ஒரு டீ குடிக்கிறதுக்கு, சோத்தை திங்கிறதுக்கு காணாக்கா செய்யே அப்படின்னு போகிறான், டீ செய்யே, சாயா செய்யே அப்படின்னு போகிறான். இவங்க படிச்சுப்புட்டு ஹிந்தியை படிச்சுட்டு இந்த பானிபூரி வாங்கி திங்கிறதுக்கு தான் தேவை. அது போனாக்கா போய் கடையில் போய் கேட்டால் கொடுக்க போகிறான். இப்போ இவரு பேசுகிறாரு நம்ம அண்ணாமலை, அவருக்கு ஹிந்தி நல்லா தெரியுமா? அது அவர் ஹிந்தி படிச்சுட்டா அமெரிக்காவுக்கு போனார், அங்கே போய் என்ன படிச்சுட்டு வந்தார்? அரசியலில் சாட்டை எப்படி வலிக்காம உடம்புக்கு சாட்டையில் எப்படி அடிச்சுக்கிறதுன்னு சொல்லிட்டு 6 வாட்டி 7 வாட்டி அடிக்கணும்னு சொல்லிட்டு அதை தான் கற்றுக்கிட்டு வந்தாரா? தேவையில்லாமல் இது மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தேவையே கிடையாது நம்மளுக்கு. எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு 43 லட்சம் பசங்க படிக்கிறாங்கனாக்கா முதல்ல இந்த பணத்தை குடியா, 2152 கோடி பணத்தை வச்சுக்கிட்டு நாங்கள் கொடுக்குற வரியில எங்கள் பணத்தை எடுத்துக்கிட்டு நீங்கள் கொடுக்காம இருக்கிறீங்க. இதெல்லாம் தேவையே கிடையாது எங்களுக்கு. அதனால எங்களுக்கு இருமொழி கொள்கையே போதும். இந்த மும்மொழி கொள்கைன்னு கொண்டு வந்து அதெல்லாம் தேவையே கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.